வணக்கம்.
உங்க பேருங்க?
மோனிகா, மலேசியாலேருந்து வரோம்.
நீங்க மேடம்?
திரேசா, மலேசியாலேருந்து வரேன். எனி திரேசா.
கேப்டனை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோம். ஒரு நல்ல மனிதன். அவரோட இழப்பு வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியல. எங்களுக்கும் அது ஒரு பெரிய இழப்பு மாதிரி தான். ஸோ அவர் மக்களுக்காண்டியே வாழ்ந்திருக்காரு, மக்களுக்காண்டியே நிறைய செஞ்சிருக்காரு. ஒரு நல்ல மனிதன். அவர் படத்துலேயும் இருக்கட்டும், அவர் வாழ்கிற வாழ்க்கையாக இருக்கட்டும், அவர் வாழ்ந்ததே மனிதனுக்காண்டி தான் சொல்லலாம். ஏன்னா தினமும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்களோட இது வந்து நம்ம மலேசியாவில் இருக்கோம், ஆனால் மலேசியாவிலேருந்து நம்ம யூடியூப் சேனல் நிறைய இந்த சோஷியல் மீடியாவில் பார்த்துருக்கோம். ஸோ அதனாலே ரொம்ப பிடிக்கும்.
அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு ரெகுலராகவே, இருக்கும்போதும் பண்றாரு.
ஆமா, இப்ப கூட நான் பாக்குறேன், இறந்த பிறகு கூட அவங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
இப்ப கூட ஆமா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆமா,
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
திரைப்பட உலகத்துல இருக்கிற நிறைய மனிதர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா
ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு.
முன்னுதாரணமா
வாழ்ந்திருக்காரு.
வாழ்ந்தார் வாழ்ந்தார் மக்களுக்காகவே வாழ்ந்தார் என்ற அந்த ஒரு எழுத்து வந்து அவருக்கு மிகவும் பொருந்தும். அவர் வந்து திரையுலகத்தில் இருந்தும் மக்களுக்காகவே அந்த பணத்தை வந்து செலவிட்டது வந்து எல்லாத்துனாலும் அது செய்ய முடியாது. அவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து எல்லா மக்களுக்கும் தெரிவிச்சிருக்கார்.
சரி, ஃபர்ஸ்ட் டைம்
என்றும்
நாங்க ரொம்ப மிஸ்
வரீங்களா?
மக்கள் உள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார். அதுக்கு வந்து ஒரு முன் உதாரணம் ஒரு கேப்டன்.
ஃபர்ஸ்ட் டைம்.
அவரோட இறப்பு நாளுக்கு எங்களால வர முடியாட்டியும் கண்டிப்பாக நாங்க வந்து சொல்லலாம்.
எம்ஜிஆருக்கு அடுத்தது
அதனாலதான் கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ஸோ இப்ப நாங்க இங்க பாக்குறப்ப இவ்வளவு மக்கள், அவர் இல்லாதப்பயும் இவ்வளவு தொகை மக்கள் தொகை இங்க இருக்கிறதுல வந்து is a great man.
அவருக்கு.
அப்ப என்ன அளவுக்கு உயிரோடு இருக்கிறப்ப அவரோட சொத்து, அவரோட பணமா இருக்கட்டும், படங்களா இருக்கட்டும், அந்த பணத்தை எல்லாம் மக்களுக்காக செஞ்சது வந்து it's really great. Annai Teresa நம்ம கேப்டன்.
சூப்பர், அருமை.
ஆமா, நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்க.